அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தொன்மை தமிழ் மாநாட்டிற்காக மானிடவியல் விழுமியங்கள் என்னும் தலைப்பில் ஆய்வுரை வழங்க உள்ளேன். எனது பெயர் முனைவர் தே. தேன்மொழி, உதவி பேராசிரியர், வேல்ஸ் பல்கலைக்கழகம். மானிடவியல் விழுமியங்கள். மனித இனத்தின் பல்வேறு கூறுகளை விளக்குவது மானிடவியலாகும். அதில் மானிட பண்பாட்டை விளக்குவது மானிடவியலின் ஒரு பிரிவாகும். பண்பாட்டு மானிடவியல் என்ற பிரிவில் மக்களின் குடும்பம் பற்றி அறிந்து கொள்ளும்போது அம்மக்களினுடைய சமுதாயம், கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை, வழிபாட்டு முறை போன்றவற்றை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதனால் மனித பரிணாமத்தின் வளர்ச்சியினையும் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே மானிடவியல் குறித்த நெறிமுறைகள், குடி வழக்கு, வழக்கடிபாடுகள், பழக்க வழக்கங்கள், சட்டங்கள், அளிப்புகள் போன்ற அனைத்து விழுமியங்களையும் மனித குலத்தின் பண்பாட்டு நிலையில் ஆராய்வதே இவ்வாய்வுக் கட்டுரையின் நோக்கமாக அமைகிறது. மனித நடத்தை, மனித உயிரியல், கலாச்சாரங்கள், சமூகங்கள் மற்றும் மொழியியல் ஆகியவற்றில் அக்கறை கொண்ட மனித குலத்தின் அறிவியல் ஆய்வு என்பது அறிஞர்கள் கூற்று. இது நிகழ்காலத்திலும் கடந்த காலத்திலும் தொன்மையான மனிதர்கள் போன்ற சமூக மானுடவியல் நடத்தை முறைகளை ஆய்வு செய்கிறது. அதே சமயம் கலாச்சார மானிடவியல் நெறிகள் மற்றும் மதிப்புகள் போன்ற கலாச்சார அர்த்தத்தை ஆய்வு செய்வதாக அமைகிறது. சமூக கலாச்சார மானுடவியல் என்ற சொல் இன்று பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. மனித குலத்தின் பண்பாட்டு நிலை சமூக வாழ்க்கையில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை ஆய்வு செய்வதாக அமைகிறது. இத்தகைய ஆய்வுகளின் மூலம் பெறப்பட்ட மானிடவியல் விழுமியங்களை வெளிக்கொணர்வதை இக்கட்டுரை முன்னெடுப்பதாக அமைகிறது. மானிடவியல் மானிடவியல் அல்லது மாந்தவியல் என்பது மனித இனம் பற்றிய ஆய்வறிதல் ஆகும். இது மனித குலத்தை சமூக நிலை, பண்பாட்டு நிலை, உயிரியல் நிலை போன்ற வேறுபட்ட நிலைகளில் கடந்த கால மக்களையும் சமகால மக்களையும் ஆராயும் பரந்து விரிந்த இலக்குடையதாக உள்ளது. மானுடவியல் என்பது மனிதர்களை பற்றிய ஆய்வை குறிக்கிறது. இது புத்திசாலி பிரைமேட் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த துறையின் கவனம் மனித வரலாறு, உயிரியல், மொழி, கிரகம், சமூகம் மற்றும் கலாச்சாரம் முழுவதும் பரவியுள்ள புவியியல் ஆகியவற்றை படிவ படிப்பதாகும். மானுடவியலின் வளர்ச்சியில் பல்வேறு முறைகள் வந்துள்ளன. அவை பாடத்தை தொடர உதவுகின்றன. மானுடவியலில் பல்வேறு வகையான மக்களின் வரலாறுகள், உயிரியல்கள், மொழிகள் மற்றும் சமூக கலாச்சார பண்பாட்டு பழக்க வழக்கங்களில் உள்ள மாறுபாடுகள் பற்றிய ஆய்வாக உள்ளது. மானிடவியல் குறித்த விளக்கம். மானிடவியல் என்பது ஒரு முறையான அறிவியல் பார்வையாகும். மனிதனை பற்றி ஆராயும் துறையாக செயல்படுகிறது. சர் எட்வர்ட் பர்னட் டைலர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் மானிடவியல் துறைக்கு வந்தபோதுதான் மானிடவியல் துறையானது முறையான தோற்றத்தை பெற்றது. மானிடவியல் என்ற சொல்லாக்கம் ஆங்கிலத்தில் வழங்கப்பெறும் ஆந்த்ரோபோலாஜ் என்னும் சொல்லுக்கு நேரானது என்பர். இச்சொல் ஆந்த்ரோபோஸ், லோகோஸ் ஆகிய கிரேக்கச் சொற்களின் மூலங்களை பெற்றது. கிரேக்கத்தில் இச்சொற்கள் முறையே மனிதன் அறிவியல் என்னும் பொருளுடைய ஆந்த்ரோபோலாஜிஸ்ட் என்ற சொல்லை முதன் முதலில் அரிஸ்டாட்டில் பயன்படுத்தினார். மனித சமுதாயத்தின் கடந்த கால மற்றும் நிகழ்கால வாழ்க்கை முறையையும் பழக்க வழக்கம், பண்பாடு, உயிரியல் போன்றவற்றை சமூக அறிவியலின் துணை கொண்டு படித்துணர்ந்து ஆய்வினை மேற்கொள்ளும் துறையே மானிடவியல் என குறிப்பிடுகின்றனர். ஆகவே தனி மனிதனோ அல்லது ஒரு சமுதாயமோ எத்தகைய தன்மை கொண்டு திகழ்கிறது என்பதை கண்டறிய மானிடவியல் இன்றியமையாததாக கருதப்படுகிறது. விழுமியங்கள். ஒரு பண்பாட்டைச் சேர்ந்தவரின் வாழ்வியலுக்கும் செயல்களுக்கும் நடத்தை முறைக்கும் எவை எவை அவசியம் என்று கருதப்படுகிறதோ அவையே அப்பண்பாட்டினரின் விழுமியங்கள் ஆகும். மக்கள் அனைவரும் கூட்டாக சேர்ந்து வாழ முற்படும் போது அவை பண்பாட்டு விழுமியங்கள் எனப்படும். எடுத்துக்காட்டாக அனைவருக்கும் எஃப் டி வாய்ப்பு, ஈக்குவாலிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி என்பது நம் சமுதாயத்தில் ஓர் இன்றியமையாத விழுமியமாக கருதப்படுகிறது. பண்பாட்டு விழுமியங்கள் தனி மனிதரின் பண்பாட்டு விழுமியங்களிலிருந்து மாறுபட்டவை. தனி மனிதரின் விழுமியமானது அவரின் வாழ்விற்கு எவை அவசியமானவை, அவரின் நடத்தை முறைக்கு அவர் கூறும் அர்த்தங்கள் ஆகியவற்றை சார்ந்தது. பணம், அதிகாரம், தகுதி போன்றவை தனி மனிதரின் விழுமியங்களாக இருக்கலாம். ஆனால் பண்பாட்டு விழுமியங்கள் தனி மனிதரை சாராமல் அவர் சார்ந்த குழுவிற்கும் சமுதாயத்திற்கும் பொருந்தக்கூடியவையாக இருக்கும். அவை சமுதாயத்தில் நிகழும் நடத்தை முறைகளை மதிப்பிட்டு கூறுவதாக இருக்கும் அல்லது அதற்கான அர்த்தத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக நீதிக்கு கட்டுப்படுதல், அறம் செய்து வாழ்தல், வாய்மையே பேசுதல், வாய்மையே வெல்லும், பிறன்மனை நோக்காமை, நல்லது செய்யின் நல்லது விளையும், தினை விதைத்தவன் தினையறுப்பான், உப்பு தின்றவன் தண்ணீர் குடிப்பான் போன்ற எண்ணற்ற பண்பாட்டு விழுமியங்கள் தமிழரின் வாழ்வில் இடம்பெற்றுள்ளன. இவை அனைத்தும் சமுதாய வாழ்விற்கு இன்றியமையாதவை என மதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பண்பாடும் குறிப்பிட்ட விழுமியங்களுக்கு முக்கியம் தரு முக்கியத்துவம் தருகின்றது. எடுத்துக்காட்டாக பண்பாடுகளில் எண்ணற்ற கூறுகள் இருப்பினும் சில பண்பாடுகள் தூய்மைக்கு முதலிடம் தருகின்றன. சில பண்பாடுகள் நேர்மை, அமைதி, சமத்துவம், தற்சார்புடைமை, கடவுள் வழிபாடு போன்ற விழுமியங்களுள் ஏதேனும் ஒன்றிற்கு முக்கியத்துவம் தருகின்றன. ஜப்பானியருக்கு அழகு ஒரு இன்றியமையாத விழுமியமாகும். ஸ்பெயின் நாட்டவருக்கு ஆண்களின் வீரத்தன்மையும், ஜாவா தீவினருக்கு அமைதித்தன்மையும், இந்தியர்களுக்கு ஆன்மீக உணர்வும் இன்றியமையாத விழுமியங்களாக உள்ளன.
ஒவ்வொரு பண்பாட்டிலும் முதன்மையான சில விழுமியங்கள் தவிர நூற்றுக்கணக்கான விழுமியங்கள் இடம்பெற்றுள்ளன. நெறிமுறைகள் மக்களின் நடத்தை முறைகளையும் செயற்பாடுகளையும் முறைப்படுத்தக்கூடிய விதிகளை நெறிமுறைகள் நெறிமுறைகள் எனப்படும். இவை விழுமியங்களிலிருந்து மாறுபட்டவை. விழுமியங்கள் பெரும்பாலும் கருத்தியல் வடிவம் பெற்றவை. நெறிமுறைகளோ இவற்றைத்தான் செய்ய வேண்டும், இவற்றை செய்யக்கூடாது, இவை சரி, இவை தவறு, இவை நல்லவை, இவை கெட்டவை என்று உறுதிபட கூறும் அல்லது நெறிப்படுத்தும் தன்மை கொண்டவை. எடுத்துக்காட்டாக தமிழர் வாழ்வியலில் பெரியோர் ஆசிரியர் வரும்போது இளையவர்கள் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருக்க கூடாது, எழுந்து நிற்க வேண்டும். இறை வழிபாட்டிற்கு குளித்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும். விளக்குடைய பெண்கள் புனித சடங்குகளில் கலந்து கொள்ளக்கூடாது. சாலையில் பச்சை விளக்கு எரிந்த பின்பே பயணத்தை தொடங்க வேண்டும். சாலையில் இடப்பக்கத்தில் மட்டுமே செல்ல வேண்டும் போன்ற எண்ணற்ற நெறிமுறைகள் உள்ளன. நெறிமுறைகளின் தன்மை சற்று மாறுபட்ட வகையிலும் காணப்படும். நல்லது எது, கெட்டது எது என பிரித்து பார்ப்பதில் பண்பாட்டிற்கு பண்பாடு நெறிமுறை மாறுபடும். எதற்காக ஒன்றை நல்லது என்கிறோம், பிறிதொன்றை கெட்டது என்கிறோம் என்னும் கருத்து அனைத்து பண்பாட்டிலும் ஒரே மாதிரியாக இல்லை. பண்பாட்டு குறி சமுதாயம் இயல்பாக இலக்கணமாக செயல்படவும் இணக்கமாக செயல்படவும் தனி மனிதர்கள் ஒழுங்காக செயல்படவும் நெறிமுறைகளே உத்தரவாதம் தருகின்றன. கணக்கியல் எவ்வாறு வாய்பாடுகளையும் சூத்திரங்களையும் பற்றி நின்று தீர்வு காண வேண்டியுள்ளதோ அவ்வாறே சமுதாய வாழ்விலும் மக்கள் நெறிமுறைகளை ஏற்க வேண்டும். அவை காலங்காலமாய் மக்களால் உறுதியாக பின்பற்றப்படுகின்றன. காலத்தால் மாற்றம் பெறும்போது அவற்றை மக்கள் கருத்தளவில் பகிர்ந்து கொண்டு அதன்படி நடக்க முற்படுவர். நெறிமுறைகளை சமுதாய நெறிமுறைகளை சமுதாயத்தை இயக்கும் கட்டுப்பாடுகள் என்றும் கூறலாம். தனி மனிதரானாலும் சரி, குழுவினராக இருந்தாலும் சரி, அவரவர் இப்படித்தான் செயல்பட வேண்டும், இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளை நெறிமுறைகள் குறிப்பிடுகின்றன. அவை சமுதாயத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் என ஒரு மதிப்பு தரத்தை வரையறுத்து அதன்படி உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என பணிக்கிறது அல்லது எதிர்பார்க்கிறது. ஆகவே நெறிமுறைகளின் பங்கு ஒரு சமுதாயத்தின் கட்டுக்கோப்பான நடத்தை முறைக்கு வழிகாட்டும் முறையாக அமைகின்றது. சமுதாயத்திற்கு சமுதாய நெறிமுறைகள் மாறுபடும். பல மனைவி மணமுறை பல பண்பாட்டினருக்கு ஏற்புடையது. ஆனால் சில பண்பாட்டினருக்கு இது ஏற்புடையதல்ல. ஒரு சமுதாயத்திற்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நெறிமுறையானது அனைவருக்கும் பொருந்தாது அல்லது அனைத்து சூழலுக்கும் பொருத்தமாக அமையாது. எடுத்துக்காட்டாக தமிழ் சமுதாயத்தில் பெண்களின் நடத்தை முறைகளை வழிநடத்தும் நெறிமுறைகள் ஆண்களுக்கு பொருந்துவதில்லை. எடுத்துக்காட்டு, முருங்கை மரத்தை ஒடிச்சு வளர்க்கணும், பெண் பிள்ளையை அடக்கி வளர்க்கணும், பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு என்ற வரிகள் மூலம் அறியலாம்.
மருத்துவருக்கு பொருந்தும் நெறிமுறைகள் ஆசிரியருக்கு பொருந்துவதில்லை. முதியோர்களுக்கான நெறிமுறைகள் இளையவர்களுக்கு பொருந்துவதில்லை. நெறிமுறைகள் சமுதாய வாழ்விற்கு அரணாக விளங்குவதால் அவற்றை மீறுவோருக்கு அந்தந்த பண்பாட்டால் வரையறுக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் அல்லது தண்டனைகள் விதிக்கப்படும். கேலிக்குள்ளாதல், தகுதியிழத்தல், தண்டம் கட்டுதல், சிறைக்குச் செல்லல் ஆகிய எந்த ஒன்றும் இக்கட்டுப்பாட்டுக்குள் அடங்கிவிடும். குடிவழக்கு. ஒரு சமுதாயத்தில் அனைவரிடம் காணக்கூடிய பொதுவான நடத்தை முறைகளே குடிவழக்கு எனப்படும். இது பழக்கத்தால் வருவது, இயல்பாய் வெளிப்படுவது, சிந்திக்காமல் நிகழக்கூடியது, அந்தந்த மக்களுக்கே உரிய பாங்காய் காணப்படுவது. குடிவழக்கானது வழக்கம், பழக்கம் ஆகியவற்றிடமிருந்து மாறுபட்டது. வழக்கம், பழக்கம் ஆகியவை ஒரு பண்பாட்டின் பரப்பிற்குள் கூட இடத்திற்கு இடம் மாறுபடும் தன்மையது. ஆனால் குடி வழக்கானது அனைத்து பரப்பிலும் பரவி காணக்கூடியதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக கைகூப்பி வணக்கம் செலுத்துதல், ஒரு நாளைக்கு மூன்று முறை உண்ணுதல், பற்களை தினந்தோறும் தேய்த்தல், துக்க காலத்தில் பூச்சூடி குங்குமமிட்டு அலங்காரம் செய்து கொள்ளாமல் களையிழந்து இருக்க வேண்டும் என்பது, விழாக்காலங்களில் சிறப்பாக உடையணிவது, பசுவை கொல்லாமை போன்றவை தமிழ் மண்ணிலுள்ள பெரும்பாலான சமூகங்களில் குடி வழக்காகும். காலையில் உணவு மட்டுமே சாப்பிடுவது போன்ற நடத்தை முறைகள் குடிவழக்கில் அடங்காது. இவை பழக்க வழக்கங்களில் அடங்கும். இவை வட்டார தன்மையுடையவை அல்லது குடும்பம், குழு தன்மையுடையவை அல்லது தனி மனிதர் தன்மையுடையவை என்று அடையாளம் காணப்படுகிறது. வழக்கடிபாடுகள். ஒவ்வொரு பண்பாட்டிலும் வழங்கப்பெறும் குடி வழக்குகளுள் குறிப்பிட்ட சில அம்மக்களால் மிகவும் இன்றியமையாதவை என கருதப்படும். அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, இதை இதைத்தான் செய்வதன் மூலம் நல்ல தோரணை ஏற்படும் என்றும், மதிப்புறு பண்புகள் ஏற்படும் என்றும், நல்ல மனிதன் என்று பெயர் ஏற்படும் என்றும், இது போன்ற பிற பண்புகள் ஏற்படும் என்று கருதி செய்தல். இவ்வாறு சில குடி வழக்குகளோடு இவை இவை நல்லவை கெட்டவை என பொருள் சேர்த்து அவை வலுவான கருத்துகளாக நடத்தை முறைகளாக வடிவம் பெறுபவை வழக்கடிபாடுகள் என கூறும். எடுத்துக்காட்டாக அச்செயல் அநியாயம் என்று மதிப்பிடுவது ஒரு வழக்கடிபாடு மீதான கருத்தாகும். சில குறிப்பிட்ட காலங்களில் சில உணவுப் பொருள்களை உண்ணுதல் கூடாது என்ற விலக்கு, சில குறிப்பிட்ட சொற்கள் தீய பொருட்களை குறிப்பிட்ட சொற்க பொருளை குறிப்பிட்ட சொற்களையே விரும்பி பயன்படுத்துதல் வழக்கடிபாடுகளே. சுருக்கமாக கூற வேண்டுமானால் போன்றவையும் வழக்கடிபாடுகள் என்பவை நல்லவை கெட்டவை என்னும் நம்பிக்கையோடு தொடர்புடைய கருத்துகளையும் செயல்களையும் குறிப்பவையாகும்.
பழங்குடி சமுதாயங்களில் மக்களின் முதற்கொண்டு பல மரபுச் சமுதாய நடைமுறைகளை நிலைப்படுத்துவதற்கும் அவர்களுக்குள் எழும் சிக்கல்களை தீர்த்து வைப்பதற்கும் நவீன சமுதாயங்களில் உள்ளது போன்ற சட்டமன்றங்களால் இயற்றப்பட்ட சட்டங்கள் இல்லை. ஆனால் நவீன சமுதாயங்களுக்கு ஈடாக அல்லது அதற்கு மேலாக அவர்களிடம் சமுதாய ஒழுங்கு கட்டி காக்கப்படுகிறது. இந்நிலை வழி வழியாக வரும் எழுதப்பெறாத சட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எனவேதான் இவ்வகை சட்டங்கள் மரபுசார் சட்டங்கள் என சிறப்பித்து கூறப்பெறும். இவ்வகை சட்டங்கள் எழுதப்பெறாமல் இருப்பதாலோ இதன் சிறப்புத்தன்மை குறைந்துவிடவில்லை. அம்மக்களின் சமுதாய ஒழுங்கிற்கு அவை வலுவானவையாக திகழ்கின்றன. இன்றைய நவீன சமுதாயங்களில் சட்டங்கள் மேற்கூறிய வகையிலிருந்து மாறுபட்டவை. மக்களின் நடத்தை முறைகளை ஒழுங்குபடுத்த மக்களின் நடத்தை முறைகளை ஒழுங்குபடுத்த ஓர் அதிகார அமைப்புடைய நிறுவனத்தால் ஏற்படுத்தப்பட்ட விதிமுறைகளே சட்டங்களாகும். இவற்றை மீறும்போதோ அலட்சியப்படுத்தும் போதோ நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர காவல் படையும் நீதிமன்றமும் பயன்படுத்தப்படுகின்றன. அளிப்புகள் சமுதாயத்தில் அனைவரும் இணக்கமாக செயல்படும் போதே ஒழுங்கு கட்டி காக்கப்படுகிறது. சமுதாயத்தின் சமுதாய நெறிமுறைகளை பெரும்பாலோர் பெரும்பாலான காலங்களில் பற்றியே நிற்கின்றனர். ஆனால் சமுதாயம் எதிர்பார்க்கும் அளவிற்கு முழுவதுமாக மக்கள் நன்னிலையில் செயல்படுவதில்லை. அதற்கு காரணம் சில சூழல்களில் தனி மனிதரின் விழுமியங்கள் அல்லது சமுதாய நெறிமுறைகள் அவருக்கு முரண்பட்டதாக அமைந்துவிடும். எடுத்துக்காட்டாக, நாட்டிற்கு நல்லவனாக நடக்க முயற்சித்தால் சில வேளைகளில் அது குடும்பத்திற்கு எதிர்மாறாக அமைந்து விடுவதுண்டு. தொழிற்சாலை கதவடைப்பில் இருக்கும்போது ஒருவன் நிர்வாகத்தினருக்கு நல்லவனாக நடப்பதா, தொழிற்சங்கத்திற்கு நல்லவனாக நடப்பதா? இந்நிலையில் ஒருவரின் முடிவு ஏதோ ஒரு வகையில் ஒருவருக்கு முரண்பட்டதாக அமைந்து விடுகிறது. தனி மனிதர்களின் விருப்பு வெறுப்புகளும் பல வேளையில் சமுதாய நலனிற்கு மாற மாறானதாக அமையும். அதனாலேயே கருப்பு பண்பு, கலப்படம், திருட்டு, கொள்ளை, லஞ்சம், கூடா ஒழுக்கம் போன்ற இழி செயல்கள் நடைமுறையில் உள்ளன. அதனால் சமுதாயத்தின் நெறிமுறைகள் தொடர்ச்சியான அச்சுறுத்தலுக்கு ஆளாகின்றன. இந்நிலையில் மக்கள் நெறிமுறைகளை பற்றி நடக்க உறுதியான வழிவகை செய்தால் மட்டுமே சமுதாய ஒழுங்கும் நலனும் காக்கப்படும். அதற்காக மேற்கொள்ளப்படும் உறுதிப்பாடே வழிமுறைகளே அளிப்புகள் ஆகும். இவை மனித நடத்தை முறைகளை கட்டுக்குள் வைக்கின்றன. சமுதாயம் போற்றி காக்கும் விழுமியங்களை நடைமுறைகளை நிலைபெறச் செய்கின்றன. சமுதாய இணக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட அளிப்புகளானது அறிவுரை கூறல், கண்டித்தல், தண்டம் வழங்குதல், சிறையிடுதல், தூக்கிலிடுதல், மன்னித்து விடுதல், பரிசு கொடுத்தல் போன்ற எந்த ஒரு நிலையிலும் வெளிப்படக்கூடியவை ஆகும். இவை பண்பாட்டிற்கு பண்பாடு மாறுபடக்கூடியது.
முடிவுரை. மேற்கூறிய விழுமியங்கள், நெறிமுறைகள், குடிவழக்கு, வழக்கடிபாடுகள், பழக்க வழக்கங்கள், சட்டங்கள், அளிப்புகள் போன்ற அனைத்தையும் மக்கள் சமுதாயவயமாக்கம் மூலமும் பண்பாட்டு வயமாக்கம் மூலமாகவும் பிறந்தது முதல் சமுதாயத்தில் ஓர் உறுப்பினராக இருந்து பயின்று கொள்கின்றனர். இது போன்ற மானிடவியல் சார்ந்த விழுமியங்கள் பண்பாட்டிற்கும் காலத்திற்கும் ஏற்றாற்போல் மாறினாலும் அவை மக்களிடையே நிலைநிறுத்தப்படுமாயின் சமுதாயம் தன்னிலை எய்தும் என்பதில் ஐயமில்லை. தமிழால் இணைந்து தமிழாய் மலர்வோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.